எனக்கு அன்பான முஸ்லிம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, இப்போ நெக்ஸ்ட் லெவல் சத்தியத்துக்குள்ள ஆவியானவர் உங்களை வழி நடத்த விரும்புகிறார். தேவகுமாரன் இயேசுதான் சத்தியம். அவரது வசனங்கள் தான் சத்தியத்துக்குள் வழி நடத்துகிறது, விடுதலையை தருகிறது. இயேசு வழியாக மட்டுமே தேவனை அடைய முடியும். இயேசு பேசிய வசனங்கள் தான் தேவனுடைய வசனங்கள். இயேசு பேசிய வசனங்களுக்கு கீழ்ப்படியாதவன் பிசாசினால் உண்டானவன். குரான்ல முழுக்க முழுக்க இருக்கிறது இயேசு தேவன் இல்லை, இயேசு தேவகுமாரன் இல்லை அப்படின்னு தான். ஆபிரகாமின் மார்க்கத்தை பின்பற்றுவோன்னு சொல்லி ஆபிரகாம் பின்பற்றினது இயேசுவை தான். ஆனால் முகமது தலகுப்புற வேற பக்கம் வழி நடத்தியிருக்கிறாரு. தேவகுமாரன் இயேசு இல்லைங்கிறது தான் குரானுடைய அடிப்படை. இயேசு தேவகுமாரன் இல்லை, அவர் சிலுவையில் மறிக்கல, அவர் வந்து முஸ்லீமோட நபி. முஸ்லீம்களுக்கும் அவருக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் யூதர், அவர் யூதா கோத்திரத்தில் பிறந்த யூதர். பன்னெண்டு கோத்திரம் இஸ்ரவேலர்ல, அதில் யூதா கோத்திரமும் ஒன்று. அதாவது இஸ்ரவேலுங்கிற யாக்கோபுக்கு பன்னெண்டு பிள்ளைகள், அதில் ஒரு பிள்ளை பேர் யூதா. அந்த யூதா கோத்திரத்தில் இயேசு பிறந்தார். அவருக்கு பேரு பேரு இயேசுவுக்கு பேரு யூதா கோத்திரத்து சிங்கம். அவரு அவரை போய் அவர் முஸ்லீம்னு சொல்லி உங்களை மொட்டை போட்டிருக்காரு முகமது. ஆயிரத்தி நானூறு வருஷம் ஏமாந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இயேசு தெளிவாக பேசியிருக்காரு, ரொம்ப தெளிவாக பியூட்டிஃபுல்லாக. நீங்கள் படிச்சு பாருங்க, யோவான்ல தான், அகைன் யோவான்ல தான் அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காரு. அவர் தான் சத்தியங்கிறது யோவான்ல மட்டும்தான் கிளியராக டைரக்டாக ஃபோர்த் ரைட்டாக கொடுத்துருக்கிறாரு. அந்த வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். இயேசு மட்டும்தான் பரலோகத்துக்கு வழி நடத்த முடியும். யோவான் பதினாலு ஆறு இந்த வசனங்களெல்லாம் படிக்க போகிறோம். இது டைரக்டாக யோவான்ல இருக்கு, அதுக்காக மற்றது கம்மின்னு இல்லை. யோவானோட ஸ்பெஷாலிட்டி அதில் நிறைய ரகசியங்களை வெளிப்படுத்தியிருக்காரு. காரணம் ஏற்கனவே உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டேன். இந்த யோவானை எழுதின அப்போஸ்தலனாகிய யோவான் அவன் ஒருத்தனுக்கு மட்டும் தன்னோட மார்பில் சாஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இயேசு அனுமதித்தார். அவன் ஒருத்தன் தான் அவர் மார்பில் சாஞ்சிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு மட்டும்தான் அனுமதிச்சார். ரொம்ப அன்பான அன்பா இருந்தார் அவன் மேலே. இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன் அவன் பேர். அவருடைய இருதய துடிப்பை அறிஞ்சவன் அவன் ஒருத்தன் தான். அதனால அவனை மட்டும் கடைசி வரைக்கும் வச்சிருந்தார். மற்ற எல்லா சீஷர்களும் மறித்தாலும் கிபி தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் அவன் உயிரோடு இருந்தான். அப்போ அவனை வச்சு இந்த கடைசியில் வெளிப்படுத்தின விசேஷங்கிற புக்கை கொடுத்தாரு. டைம் இருந்தால் அதை படிச்சு பாருங்க, அதை வெளிப்படுத்தின விசேஷம். அதை பற்றி முகமது ஒன்றுமே வாய் திறக்கல. இருபத்தி ரெண்டு அதிகாரம் பூமி கடைசி வரைக்கும் என்ன நடக்க போகுதுங்கிற தீர்க்க தரிசனம் இருக்குது. இது அவனுக்கு கொடுத்தாரு. அந்த சீஷன் அவருக்கு ரொம்ப அன்பான சீஷன்னால அவனை வச்சு பரலோகத்தோட அப்புறம் பரலோக தேவனாகிய தன்னை பற்றி விசேஷமான ரகசியங்களை இயேசு தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால அது ரொம்ப விசேஷமானது. இதுல சொல்றாரு அவர் தான் சத்தியம். யோவான் எட்டுல தான் சொல்றாரு. அப்புறம் நாம் பேசின வசனம் போறோம், தேவனுடையது, பிதாவுடையது அப்படிங்கிறாரு. தன்னை தன்னுடைய வசனத்தை ரிஜெக்ட் பண்ணால் அவன் பேயினே சொல்லிட்டாரு. இதெல்லாம் இங்கே தான் ஃபோர்த் ரைட்டாக இருக்குது. இது அவ்வளோத்தையும் அறுநூறு வருஷம் கழித்து வந்த முகமது தாறுமாறாக்கி உங்களை கடந்த ஆயிரத்தி நானூறு வருஷம் நரகத்தை பக் நோக்கி தள்ளிக்கிட்டு இருக்கிறார். ஜிகாது, கொலை பொண்ணு, பழி வாங்குன்னு ரொம்ப பேய்க்குள்ளே உங்களை வழி நடத்திருக்காரு. காரணம் அவர் பேய், அல்லாங்கிறது பேய், உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. உலகத்தின் அதிபதினு அவர் தன்னை நாற்பத்தி நாலு குரான் வசனங்களை சொல்லியிருக்காரு. உலகத்தின் அதிபதினா பேய்னு இயேசு தெளிவாக யோவான் பதினாலு முப்பது, பன்னெண்டு முப்பத்தொன்று, பதினாறு பதினொன்று மூணு வசனத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ பேய் உங்களை அல்லாங்கிற பேரில் வந்து நரகத்துக்கு வழி நடத்தியிருக்கு. இயேசு சொல்றாரு, அவருடைய சத்தியம் பரலோகத்துக்கு வழி நடத்தும், விடுதலையை கொடுக்கும். இதை பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான செய்தி, குட்டியோண்ட சின்ன செய்தி தான், ஒரு பத்து பதினேழு ஸ்லைடு நல்லாயிருக்கும். வசனங்களை நீங்கள் பாருங்கள், இருதயத்தை திறங்க, இயேசுவோட அந்த மகிமையை, அவருடைய அன்பை, அவருடைய விடுதலையை பெற்றுக்கோங்க. Muhammad and Quran is equal to பொய், வஞ்சனை மற்றும் ஏமாற்று. முஸ்லிம்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர், வஞ்சிக்கப்பட்டுள்ளனர். யோவான் சுவிசேஷம், இஞ்சில், குரான் மற்றும் இஸ்லாம் பொய் என்பதை அம்பலப்படுத்தும் ரகசியம். இயேசு தான் அம்பலப்படுத்துகிறார். ஆயிரத்தி நானூறு வருஷம் கழிச்சு அவர் உங்களை காப்பாத்துறதுக்கு எழுந்து நின்றுட்டாரு. உங்க டைம் வந்துட்டு, அவருடைய வேலை வந்துட்டு, அதனால எழுந்திரிச்சு நின்றுட்டாரு, உங்களுக்கு வந்து சத்தியத்தை கொடுக்குறாரு. இஞ்சில் என்ற இயேசுவின் ராஜ்யத்தின் உபதேசம். இதை முகமது குரான் குரான்ல மறுத்துட்டார், சொல்ல மறுத்துட்டாரு. அதுதான் அந்த யோவான் ஏழுல யோவான் வசனங்கள்ல இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிறப்பு பார்வை, இயேசுதான் மனுஷகுமாரன். மனுஷகுமாரனுங்கிறத கம்ப்ளீட்டா குரான்ல மறைச்சிட்டாரு. மனுஷகுமாரனா வானத்தையும் பூமியும் படைத்தவர், மனிதனுக்கு பிரதிநிதியா வந்து தன்னுடைய உயிரை கொடுத்தவர், பிசாசுக்கிட்ட கொடுத்து நம்மளை மீட்டுக்கிட்டார், விலைக்கு வாங்கிட்டார் பேய்கிட்ட இருந்து. தேவகுமாரன் இயேசுதான் சத்தியம். அவரது வசனங்கள் தான் சத்தியத்துக்கு வழி நடத்துகிறது. அவர் வசனம் தான் சத்தியம், விடுதலையை தருகிறது. இயேசு வழியாக மட்டுமே தேவனை அடைய முடியும். இயேசு பேசிய வசனங்கள் தான் தேவனுடைய வசனங்கள். இயேசு பேசிய வசனங்களுக்கு கீழ்ப்படியாதவன் பிசாசினால் உண்டானவன். யோவான் புத்தகத்தில் தான் இந்த வசனங்கள் உள்ளது. முகமது தந்துள்ள குரான் என்பது சத்தியமல்ல, அவை சத்தியமாகிய தேவனுக்கு விரோதமானது. அது உலகங்களின் அதிபதி என்ற பிசாசிடமிருந்து வந்துள்ளது. முஸ்லிம் ஜனங்களை குரானின் வசனங்கள் நரகத்துக்கு வழி நடத்துகிறது. See some verses. யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி யோவான் பதினாலு ஆறுல அவர் சொல்றாரு, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். நானே, ஐ ஆம் த வே சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. I am the way, the truth and the life. அப்படின்னா இயேசுவை தவிர வழியும் கிடையாது, சத்தியமும் கிடையாது, ஜீவனும் கிடையாது. I am the way, the truth and life. No one comes to the Father except through me. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். வழி, சத்தியம், ஜீவன். என்னால் அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள். யோவான் எட்டு முப்பத்தொன்னு செமிகோலன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தன்னை விசுவாசித்து அதன்படி நடந்தா, அவர் சொன்னதுபடி நடந்தா சத்தியத்தை அறிவோம், சத்தியம் விடுதலையாக்கும்ட்டாரு. அப்ப விடுதலை இயேசுகிட்ட தான். யோவான் பதினேழு பதினேழு, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அவர் சொல்றாரு, உம்முடைய சத்தியம் பிதாவே, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்ங்கிறார். பின்னால வசனங்களை பார்க்க போறீங்க. அவர் சொல்றாரு, அவர் பேசின ஒவ்வொரு வசனமும் பிதாவாகிய தேவனுடையது, அதாவது தேவனுடைய வசனம். இயேசு பேசிய வசனம்தான் சத்தியம் அப்படிங்கிறத அவர் சொல்றார். யோவான் எட்டு முப்பத்தாறு, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்படின்னா விடுதலை இயேசுடைய வசனத்துல விடுதலை பண்றது ஒரே ஒருத்தர் தான், குமாரன்கிற இயேசு மட்டும்தான். தெளிவா கொடுத்துட்டாரு. விடுதலை வேற எங்கேயும் இல்லை. இஸ்லாம்ல விடுதலை எல்லாம் கிடையாது, எல்லாமே பாண்டேஜ். பிதாவாகிய தேவனுக்கு பெயர் சத்தியம், சத்தியம் உள்ளவர் என்பதே. இப்ப பிதாவுக்கும் குமாரனுக்கும் ஒரே பேர் தான், அதையும் பார்க்க போறீங்க. பிதாவுக்கும் பெயர் சத்தியம். யோவான் ஏழாவது அதிகாரம் இருபத்தி எட்டு, அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கல் சத்தமிட்டு, நீங்கள் என்னை அறிவீர்கள், நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் அறிவீர்கள். நான் என் சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர், அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள். அவர் சொல்றாரு, but he who sent me is true. அவர் தான் சத்தியமுள்ளவர், ட்ரூ. இயேசு ட்ரூத், பிதாவுக்கு பேர் ட்ரூ. ரெண்டு பேரும் ஒருத்தர் தான், ரெண்டு பேரும் ஒருத்தர். அதை புரிஞ்சுக்கிட்டா நமக்கு இடரல் இல்லை. இயேசு பேசிய வசனங்கள் தான் தேவனுடைய வசனங்கள், சத்திய வசனங்கள். கிளியரா சொல்லிட்டார். ஒண்ணு இல்லை, இத்தனை வசனங்களை சொல்றாரு. நான் பேசுற வசனங்கள் என்னுடையதல்ல, என்னை அனுப்பின பிதாவினுடையது. இதை பழைய ஏற்பாட்டுல தீர்க்க தரிசனமாகவும் சொல்லியிருக்கிறார் தேவன். உபாகமம் பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பதுல, மோசே உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரத்தை எழும்ப பண்ணி என் வார்த்தையை அவர் வாயில் அருளுவேன், நான் கற்பிப்பதெல்லாம் அவர் அவர்களுக்கு சொல்வார். என் நாமத்து நிமித்தம் அவர் சொல்லும் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர் செவி கொடாதவன் எவனோ நான் அவனை நான் விசாரிப்பேன். உபாகமம் பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது கிமு ஆயிரத்தி நானூறுல சொன்னாரு. இயேசு கிளீனா அதை சொல்லிட்டாரு. என் வசனம் என்னோடதில்ல, அது பிதாவுடையது. பார்ப்போம். யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சத்தியம், நீங்க இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விடுதலை ஆகும், உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இதுல ஒரு வசனத்தை கூட்ட குறைக்க முடியாது. யோவான் பன்னெண்டு நாற்பத்தி ஒன்பது, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவை எனக்கு கட்டளையிட்டார். அவர் தான் கட்டளையிட்டிருக்காரு. சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றாரு, அவருடைய கட்டளைகள் கட்டளை நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன். அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன் என்றார். அப்ப இயேசு பேசுனதுதான் நித்திய ஜீவன். பிதாவுடைய வசனம் இயேசுவுடைய வசனம் தெளிவாக சொல்லிட்டாரு. அடுத்தது யோவான் பதினாலு இருபத்தி நாலு, என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற என்னுடைய வசனம் வசனம் நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதா இருக்கிறது சொல்லிட்டாரு. நான் பேசுற வசனம் என்னுடையதல்ல, என்னுடைய பிதாவினது.
உபாகமம் பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது படிச்சு காமிக்கிறேன். அவர் சொல்றாரு, என் நாமத்து நிமித்தம் அவர் சொல்லும் வார்த்தைகள். அவர் எல்லாம் பிதாவுடைய வசனம், பிதா பேரை சொல்லியே தான் சொல்லியிருக்கிறாரு. யோவான் பதினாலு ஒன்பது இங்க பிலிப்பு கேட்கிறான், பிதாவே இயேசுவே எங்களுக்கு பிதாவை காண்பியும் அப்படின்னு சொல்றாரு. பதில் கொடுக்குறாரு. அதுக்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடைய கூட இருந்துமே என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பேசுறதுதான் பிதா அப்படிங்கிறாரு. நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். அழகா கொடுத்துட்டாரு. அவருடைய வசனம் என் வசனம் என்னோடதில்லை, அது பிதாவுடையது. யோவான் ஏழு பதினாறு. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பினவருடையதாய் இருக்கிறது. Jesus answered them and said, my doctrine is not mine, but his who sent me. ஏன் என்னோட டாக்டரின், என்னோட உபதேசம் என்னோட இதில்லை, என்னை அனுப்பினரோடதுன்ட்டாரு. இப்போ இயேசு பேசின அவ்வளோ உபதேசம் தேவனுடைய உபதேசம், அதை மீற முடியாது. யோவான் எட்டு இருபத்தாறு, உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு. என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், நான் அவரிடத்தில் கேட்டவைகளை உலகத்துக்கு சொல்லுகிறேன் என்றார். நான் அவரிடத்தில் கேட்டவைகளை உலகத்துக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போ இயேசு பேசின வசனம் பிதா கொடுத்தது. யோவான் ஐந்து பத்தொன்பது இருபது, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதை என்று வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தப்படியே செய்கிறார். பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளும் அவருக்கு காண்பிப்பார். அப்போ நான் அவர் பண்றது அவ்வளவும் பிதா பண்ற கிரியைன்னு அப்படின்னு சொல்லிட்டார். யோவான் பதினேழு எட்டு, நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசிக்கிறார்கள். நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். இயேசு பேசின வார்த்தைகள் அவ்வளவும் பிதாவாகிய தேவன், அதாவது ஆண்டவர் குமாரனாகிய இயேசுக்கிட்ட கொடுத்தது. தேவகுமாரன் இயேசுவே மனிதனுக்கு ஆரோக்கியம் தரும் ஜீவ தண்ணீரை தருகிறவர். இயேசு வாய் திறந்து பேசிய வசனங்கள் தான் ஜீவ தண்ணீர். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். மனிதன் இந்த பூமியில் வாழும் வாழ்விலேயே இயேசு இந்த ஜீவ தண்ணீர்களை தருக தண்ணீரை தருகிறார். இது விசேஷமானது. பரலோகத்தில் தரப்படும் ஒரு பொக்கிஷத்தை பூமியிலேயே இயேசு தருகிறார். இந்த கையில இருக்கு பாத்தீங்களா, சொன்னேனே அந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இதுதான் ஜீவ தண்ணீர் சொல்றார். நான் பேசின வசனம் தான் ஜீவ தண்ணீருங்கிறாரு. இப்ப அந்த வசனங்களை இங்க பார்க்க போறீங்க. இயேசு பேசிய வசனங்கள் ஜீவ தண்ணீர். அது ஆரோக்கியம் தரும், அது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நித்திய ஜீவனை தரும், நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளை கொண்டு போகும். யோவான் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். இயேசு அவர்களுக்கு அவளுக்கு பிரதியுத்தரமாக, யாரு அந்த சமா சமாரிய ஸ்திரீ, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீ அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். நீ என்கிட்ட கேட்டிருந்தா அவனுக்கு ஜீவ தண்ணீர் தந்திருப்பேங்கிறாரு. அதுக்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரை மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறும் ஆழமாய் இருக்கிறதே, பின்னை எங்கிருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்?
இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்ததுண்டே என்றாள். ஒரு போடு போட்டு பார்க்கிறா. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். கிளீனா சொல்லிட்டாரு, அவர்கிட்ட தான் இருக்குன்னு. உடனே அந்த பிள்ளை என்ன சொல்லிட்டா தெரியுமா? ஆண்டவரே எனக்கு அந்த தண்ணீரை தாரன்றுவா, டக்குன்னு சொல்லிடுவா. அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு தாகம் உண்டாகணும், நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டா சொல்லிட்டாரு. உடனே கூப்பிட்டாரு. இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அப்படின்னா நீ ஏற்றுக்கிட்டல்ல, வா உனக்கு நான் ரிவார்டை தரேன், உன் புருஷனையும் நான் பரலோகத்துக்கு கொண்டு வரேன், கூட்டு வான்ட்டாரு. குழந்தை போல, சிறு குழந்தை போல அந்த பிள்ளை வந்து அந்த சமாரியா ஸ்திரீ வந்து இயேசுவை ஏற்றுக்கிட்டா. அவ சொன்ன, நீ எனக்கு ஜீவ தண்ணீரை தான்னு கேட்டா. உடனே அவ உடனே ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாரு. இப்போ உன் புருஷனை கூட்டிட்டு வந்துட்டாரு, அவளை நான் ரட்சிக்கிறேன் அப்படின்ட்டாரு. என்ன அருமையான தேவன் பாருங்க. ஸோ இயேசு ஒருத்தர் தான் ஜீவ தண்ணீர்கள் தர்றவர். அவர் ரொம்ப அன்பானவர். அவரை குழந்தை போல விசுவாசித்தா அப்படியே குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கா கூட்டிகிட்டே வருவார், பரலோகத்துக்கு வழி நடத்துவார். யோவான் ஆறு முப்பத்தைந்து, இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். இயேசுவோட வசனம் அது கிடைச்சி நீங்க பின்பற்ற துவங்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், வேற தேட வேண்டிய எதுவும் அவசியம் இல்லை. எதையும் தேட வேண்டியதில்லை, யாரையும் தேட வேண்டியதில்லை. ஒரு காலம் தாகமடையான்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. யோவான் ஏழு முப்பத்தி ஏழு, பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளில் இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். கொடுக்குறாரு ஆஃபர். இன்னைக்கும் அதுதான் எழுதியே கொடுத்துட்டாரு. இன்னைக்கு வேத வாக்கியம் சொல்கிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். நான் ஜீவ தண்ணீரை வா கொடுக்குறேன், என்கிட்ட இருந்து ஜீவ தண்ணீரை வாங்கினவன் அவனுக்குள்ள இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் அப்படிங்கிறாரு. Very simple. இயேசுவோட பிள்ளை எங்க போனாலும் அங்க விடுதலை. அவர் சொல்ல, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள். மத்தேயு ஏழு பதிமூணு, ஏழு பதினாலுல சொல்றாரு. மத்தேயு ஏழு பதினாலு, மத்தேயு ஐந்து பதினாலு, மன்னித்துக் கொள்ளுங்க. மத்தேயு ஐந்து பதினாலு சொல்றாரு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். இயேசுகிட்ட வந்தா நீங்க பூமிக்கு உப்பாவீங்க, உலகத்துக்கு வெளிச்சமா இருப்பீங்க. அவர் சொல்றாரு, அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். என்ன ஒரு கேரண்டி கொடுத்திருக்காரு. முகமது என்ன எங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன கொடுத்திருக்காரு? முகமது என்ன கொடுத்திருக்கிறாரு? உங்களை மரணத்துக்கும் பழி வாங்குறதுக்கும் இரத்த பழிக்கும் உங்களை வழி நடத்தியிருக்கிறாரு. அது பேய். இரத்த பழிக்கு வழி நடத்துறது பேய். ஜிகாதுங்கிறது பேய். அது இயேசுவிடத்திலிருந்து வந்தது அல்ல. அவர் சத்துருக்களை நேசிக்க சொல்லியிருக்கார். லூக்கா ஆறு இருபத்தி ஏழுல சொல்றாரு, எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் இயேசுடைய உபதேசம். அறுநூறு வருஷம் கழிச்சு முகமது உங்களை மரணத்துக்கு வழி நடத்தியிருக்கிறாரு. இயேசுவோட வசனம் ஜீவ தண்ணீர், குரான் மரணத்துக்கு வழி நடத்துகிற தண்ணீர்.
தப்பிச்சுக்கோங்க. இயேசு உங்களை மிகவும் நேசிக்கிறார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்தாவி இன்னும் அருளப்படவில்லை. இந்த ஜீவ தண்ணீருங்கிறது பரிசுத்தாவின்னு சொல்லிட்டாரு. குரான்ல பரிசுத்தாவி கிடையாது, அசுத்தாவி தான் இருக்கு. நான் பரிசுத்தாவி இருந்தா சொல்றாரு, நான் தேவனுடைய ஆவினாலே பிசாசுகளை துரத்துக்கிறபடினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது. ஒரு மனுஷனுக்குள்ள தேவனுடைய ஆவி இருந்தா இயேசுவின் நாமத்துல பேய் ஓட்டுவான். இயேசுவின் நாமத்தை நம்பாதவனுக்குள்ள என்ன ஆவி வரும்? பேய் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. இயேசுவின் வசனங்களை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் என்ற பரலோகம் கிடைக்கும். அப்படியானால் இயேசுவின் வசனங்களை விசுவாசிக்காதவனுக்கு பரலோகம் என்ற நித்திய வாழ்வு கிடைக்காது. இந்த வசனத்தின்படி இயேசுவை தேவகுமாரன் என விசுவாசிக்காதவர்களாகிய முஸ்லிம்கள் அனைவரும் நித்திய வாழ்வு என்ற அவர்களுக்கு நித்திய வாழ்வு கிடைக்காது. இப்படி சொல்லியிருக்கிறாரு. இப்போ இயேசு உங்களை நேசிக்கிறாரு, ஓடியாந்துருங்க, தாமதம் இல்லாமல் ஓடியாந்துருங்க. யோவான் ஐந்து இருபத்தி நாலு, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவர் அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இயேசுவோட சத்திய வசனம் ஒருத்தனை நித்திய ஜீவனுக்குள்ள நடத்துது. மறுபடி படிங்க. என் வசனத்தை கேட்டுனா சத்தியமாகிய என்னை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல், அப்படின்னா நரகத்துக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி, அப்படின்னா நரகத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான், பரலோகத்துக்குள்ள இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். பியூட்டிஃபுல்லா இயேசு கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாமே ரிட்டன் கரண்டி, ஒரு மனுஷனை மாற்ற முடியாது. இயேசுவின் வசனங்களுக்கு கீழ்ப்படியாதவன் பிசாசினால் உண்டானவன், அதையும் சொல்லிட்டார். அவர் வசனத்துக்கு கீழ்ப்படியிலையா அவன் பேயினால உண்டானவன்ட்டாரு. நீங்க ஏன் என் வசனத்தை கேட்கல, நீங்க பேயினால உண்டானவங்கன்னு யூதர்கிட்ட சொல்லிட்டாரு. அன்னைக்கு யூதர்கள்ட்ட சொன்னவர் இன்னைக்கு நம்மகிட்ட சொல்றதுக்கு என்ன வேற மாதிரியா சொல்லுவாரு. யோவான் எட்டு நாற்பத்தி ரெண்டு, இயேசு அவர்களை நோக்கி, தேவன் உங்கள் பிதாவாயிருந்தால் என்னிடத்தில் அன்பாயிருப்பீர்கள், ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார் அப்படி சொல்லிட்டு வசனம் கொடுக்கிறாரு. என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? என் உபதேசத்தை கேட்க மனதில்லாதிருக்கிறதுனால் அல்லவா? நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறார்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யினும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியினால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். தன்னுடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளாதவங்க அவங்கள அவங்கள சொல்றாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். யூதர்களை இப்படி சொல்லியிருக்காரு. நம்மெல்லாம் யாரு? நம்ம புறம்போக்கு, நம்மெல்லாம் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல வந்து நிற்கிறோம். ஆமா, யோவான் எட்டு நாற்பத்தி ஐந்து, நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை.
என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை? தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான் சொல்லிட்டார். யோவான் எட்டு நாற்பத்தி நாலு. தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். நாற்பத்தி ரெண்டுல சொல்றாரு, நான் பேசுறது பூரா தேவனுடைய வசனங்கிறாரு. நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடினால் செவி கொடாமல் இருக்கிறீர்கள். நீங்க தேவனால் உண்டாயிர உண்டாகல, நீங்க பேய்னால உண்டானதுனால ஏன் வசனத்துக்கு செவி கொடுக்கலன்னு சொல்றாரு. அப்படின்னா இன்னைக்கும் இயேசுவோட வசனத்துக்கு செவி கொடாதவன் நிலை இதுதான். பாவம் தான் வியாதிக்கு மற்றும் பிசாசின் கட்டுகளுக்கு காரணம் என்றும், பாவம் செய்தால் மறுபடியும் அதே வியாதி திரும்ப வரும் என்ற ரகசியத்தை இயேசு இங்குதான் வெளிப்படுத்தியுள்ளார். இது இயேசு வெளிப்படுத்தியுள்ள தேவநீதி. இயேசுவே தேவன். அதாவது கட்டு, கட்டுங்கிறது பாண்டேஜ், பாண்டேஜுக்குள்ள போறாங்க அப்படின்ட்டார். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். இந்த ரூல் சொல்றாரு, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமை. இதான் ரூல். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாவம் பண்ணினா பிசாசு கட்டுக்குள்ள போயிடுறோம், அவ்வளவுதான். வியாதி, which craft எல்லாம். மத்தேயு ஒன்பது ரெண்டு அங்க காமிக்கிறாரு, பாவம் தான் வியாதிக்கு காரணம்னு காமிக்கிறாரு. அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னாரு. அடுத்த நாலாவது வசனத்துல அவனை எழுப்பிட்டார். யோவான் ஐந்து பதினாலு. அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். அப்படின்னா இயேசுகிட்ட வந்தா விடுதலையான வாழ்க்கை வேணும்னா பாவம் இல்லாத வாழ்க்கை. இப்படி ஒன்று குரான்ல கிடையவே கிடையாது. பாவம் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா வியாதி இருக்காது, கட்டுகள் இருக்காதுன்னு சொல்றாரு. நானே உங்களுக்கு விடுதலை தரேன்னு சொல்றாரு. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் யோவான் எட்டு முப்பத்தாறுல சொல்றாரு. இயேசுடைய வசனம், அவருடைய வசனத்துக்கு எவனாவது கீழ்ப்படிய மாட்டேன்னு சண்டித்தனம் பண்ணினா அவன் பேயினால உண்டானவன் சொல்லிட்டாரு. இவ்வளவு சொல்லியிருக்காரு. இத முகமதோவர் எந்த மனுஷனோ யாரும் மாற்ற முடியாது. Final final. இப்போ முகமது என்ன பண்ணியிருக்கிறாரு, எல்லாரையும் இதை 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 பார்க்க விடாதபடி பண்ணி உங்களை நரகத்தின் பாதைக்கு தள்ளி இருக்கிறார். இயேசுவின் வசனங்களை ஏற்றுக்கொள்ளாதவன் இயேசுவின் ஜீவ வசனங்கள் அவருடைய அவனுடைய மரண நாளிலே நியாயம் தீர்த்து விடும் என யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் இயேசு வெளிப்படுத்தியுள்ளார். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தெட்டு. இயேசு வாய்த்திருந்து பேசிய வசனங்களில் வல்லமை என்ன என்பதை இதில்தான் இயேசு தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளார். இயேசுவின் வசனங்களை ஏற்றுக்கொள்ளாதவன் நிலை இதுதான், அவன் நித்திய மரணம் என்ற நரகத்தில் பங்கடைவான். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தாறுல இருந்து நாற்பத்தி எட்டு சொல்றாரு, என்னை தள்ளி என்னை தள்ளுனா நான் நியாயம் தீர்க்க மாட்டேன்ட்டாரு. யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தாறு. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் வராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாய் வந்தேன்.
ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமற் போனால் அவனை நான் நியாயந்தீர்ப்பதில்லை. நான் உலகத்தை நியாயந்தீர்க்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன். என் வார் என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். நான் சொன்ன வசனமே கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். இயேசுவோட வசனத்தோட வல்லமை என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. சத்திய வசனத்தோட வல்லமை இதுதான். பக்தி விருத்தி. இயேசு பேசி சத்திய வசனங்கள் தேவனுடையது. எனவே இந்த வசனங்களுக்கு மாற்று கிடையாது. தேவனுடைய வசனங்கள் மாறாதவை. எனவே முகமது அறுநூறு வருடங்கள் கழித்து தந்துள்ள குர்ஆன் வசனங்கள் தேவனிடத்திலிருந்து வந்ததல்ல. குர்ஆன் பிசாசு கொடுத்துள்ள வேதம். சத்தியமாகிய இயேசுவுக்குள் பரலோகத்துக்கும் சத்திய இயேசுவுக்கும் பரலோகத்துக்கும் விரோதமானது குர்ஆன். யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் இந்த சத்தியம் மிக தெளிவாக வந்துள்ளது. இந்த முக்கியமான சத்தியத்தை இயேசு யோவான் எழுதிய சுவிசேஷம் வழியாக மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். இதை மாற்ற முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு வசனம் நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இயேசு பேசிய வசனம் எல்லாம் பிதாவுடைய வசனம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுல உபாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல பத்தொன்பதாவது வசனம், இது கிபி கிமு ஆயிரத்தி நானூறுல சொல்லியிருக்கிறாரு. மோசேட சொல்லியிருக்கிறார், உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர் சகோதரத்திலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். அதுதான் இயேசு பண்ணாரு. என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கூடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். விசாரிப்பேன்னா அவனை அறுத்து அவனை சபையில இல்லாதபடி அறுப்புண்டு போவான்னு சொல்லியிருக்கிறாரு. அது அப்போஸ்தலர் மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பேதுருவை வச்சு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இயேசு கிளியரா அவர் வந்து பிதா என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைகளை சொன்னார். இதுதான் நம்ம நிறைய வசனங்கள்ல இயேசு சொன்னதை பார்த்தோம். என் வாசரிகள் என்னுடைய வசனம் என்னுடைய இதில் என்னை அனுப்பின பிதாவினுடைய இது கிளியரா சொல்லியிருக்கிறாரு. தீர்க்க தரிசனத்தின்படி இயேசு இதை நிறைவேற்றிட்டாரு. இதெல்லாம் நிறைவேறின பிறகு முகமது பொய் சொல்லிட்டு தன்னை மேசியான்னு சொல்லி கடைசி தீர்க்க தரிசின்னு சொல்லி வந்து உங்களை மொட்டை போட்டு இன்னைக்கு வரைக்கும் அத்தனை பேரையும் நரகத்துக்கு வழி நடத்திட்டு இருக்கிறாரு. ஆனா நீங்க இடறி போன காலம் முடிஞ்சது. இயேசு உங்களை அன்பா நேசிக்கிறாரு, உங்களை அழைக்கிறாரு. இது வந்து அவருடைய இன்விடேஷன், இயேசுவோட இன்விடேஷன். இதை விட்டுடாதீங்க. இயேசுவுடைய வசனம் சத்திய மார்க்கம், மத்தேயு, மார்க், லூக்கா இவனை பிடிச்சிக்கோங்க. இயேசு உங்களுக்கு விடுதலை மட்டும் தர்றதில்லாம அவருடைய வல்லமைகளையும் தராரு. அவருடைய பிள்ளையை ஆயிடுவீங்க. பரலோகத்துல அவரோட நிரந்தரமா இருக்கலாம். கர்த்தர் இயேசுவின் நாமத்துல உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.